Hi friends, அனைவருக்கும் vanakkam. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் நைட்டு டிஃபன் பண்ணலான் இருக்கேன். அவல் அவல் வச்சு ஒரு கொழுக்கட்டை செஞ்சு அதே டிஃபனாக வச்சுக்கலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். சீக்கிரம் சட்டுன்னு செஞ்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் நான் வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடிகட்டின அவலை நல்லா புழிஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மல்லித்தழை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிச்சிக்கலாம். வடைச்சட்டியில் எண்ணெய் விட்டுருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டாச்சு, ஆனியன், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டாச்சு. உப்பு போட்டு நம்ம வணக்கிக்கலாம். நல்லா வணங்கணும்னு அவசியம் இல்லை, லேட் லைட்டாக வணங்கினா போதும். இப்போது தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையே இதில் கலந்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு கலந்துட்டு நம்ம வடிகட்டின அவலை எடுத்து அதில் போட்டு கலந்து நிறுத்திடலாம். ஸ்டவ்வை நிறுத்திக்கலாம். ஏன்னா இதை நம்ம மறுபடியும் கொழுக்கட்டையாக பிடிச்சி வேக வைக்கிறதால வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கிக்கலாம். இப்போது சட்டி காஞ்சிட்ருக்கு, இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். ரவுண்டாவோ உருண்டையாவோ நமக்கு வேண்டிய சைஸில் நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதும். அவல் ரொம்ப நேரம் வேகணும் இல்லை, அஞ்சு நிமிஷம் கூட அதிகம்தான். பாருங்கள் வெந்துச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக ஆயிடுச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்களா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க அவல் கொழுக்கட்டை எவ்வளோ சீக்கிரம் செஞ்சுட்டேன்னு. சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.